அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ரோமர் எட்டு பதினேழு பதினெட்டு. நாம் பிள்ளைகளானால் தேவனுடைய சுதந்திரருமாமே. தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இங்கு வசனம் மிக அழகாக சொல்லுகிறது, கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். இன்றைக்கு அநேகர் ஏன் இந்த வாழ்க்கையிலே பாடுகள், ஏன் இந்த வாழ்க்கையிலே சோதனைகள், ஏன் இத்தனையும் நடக்கிறது என்று சொல்லி தேவனுடைய பிள்ளைகள் அநேக சமயத்தில் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே வசனம் சொல்கிறது, அவருடனே கூட பாடுபட்டால் அவருடனே கூட மகிமைப்படும் படுவோம். இப்பொழுது பாடுபடுகிற நீங்கள், இப்பொழுது துக்கப்படுகிற நீங்கள் பின்பு சந்தோஷப்படுவீர்கள். இப்பொழுது கண்ணீர் வடிக்கிற நீங்கள் பின்பு தேற்றப்படுவீர்கள், கண்ணீர் துடைக்கப்படுவீர்கள். அதுதான் வேதம் சொல்கிறது. தேவன் தாமே அவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். இந்த இடத்துல அப்படித்தான் வசனம் சொல்கிறது. அவரோடு கூட பாடுபட்டால் கிறிஸ்துவுடனே கூட மகிமையும் படுவோம். இந்த உலகத்தில் நமக்கு வருகிற பாடுகள் இனி ஆண்டவர் கொடுக்க போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. இந்த உலகத்தில் எத்தனை காலம் பாடுகள் வந்தாலும், எத்தனை காலம் போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் கொடுக்கிற மகிமைக்கு அது ஒப்பிடத்தக்க ஒரு காரியமே அல்ல. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, யோசேப்பு அவன் செய்யாத தவறுக்காக சிறைசாலையிலே தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில வருடங்களை அவன் கழிக்க வேண்டியதாக இருந்தது. அவன் ஆண்டவருக்கு உண்மையாகத்தான் இருந்தான். ஆனாலும் ஏன் அவனுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அவனால் யோசித்து கூட பார்க்க முடியவில்லை. செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் பொறுமையோடு சகித்து கொண்டிருந்தான். நாள் ஒன்று வந்தது, ஆண்டவர் எந்த நாட்டிலே, எந்த ஒரு அந்நிய நாட்டிலே அவன் தண்டனை அனுபவித்தானோ அதே நாள் நாட்டிலே எல்லாருக்கும் மேலாக பிரதம மந்திரியாக உயர்த்தினார். யார் அவனை ஜெயிலில் தள்ளினார்களோ அவர்கள் அவன் முன்பதாக வந்து மண்டியிடுகிற அளவிற்கு மிகவும் உயரத்தில் கொண்டு போய்விட்டார். இந்த பாடுகள் மாறுவதற்கு கொஞ்சம் நாட்கள் ஆகலாம், கொஞ்சம் வருடங்கள் கூட ஆகலாம். ஆனால் தேவன் நிச்சயம் உங்களை மகிமைப்படுத்துகிற நாட்கள் வரும்போது இந்த பாடுகளை ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. நெல்சன் மண்டேலா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடங்களாக அவர் ஜெயிலில் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்.
நாள் ஒன்று வந்தது. எந்த நாட்டிலே அவர் ஜெயிலில் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தாரோ அதே நாட்டுக்கு இருபத்தி மூன்று வருடம் அவர் பிரதான மந்திரியாயிருந்தார். அவரோடு கூட நாம் மகிமைப்படுவதற்காக ஆண்டவர் நம்மை இந்த பாதைகளுக்குள்ளாக நடத்துகிறார். அவரோடு கூட பாடுகள் பட்டால் அவரோடு கூட நாம் ஆளுகை செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.